கைலாய மலை எப்படி இருக்கிறது அப்படின்னா முத தொடங்கும் போதே சொல்றாரு, அப்படியே தங்க கட்டியின் மீது அப்படியே திருநீற்றை தூவி விட்டா எப்படி இருக்குமோ அது போல இருக்கிறதா கைலாய மலை. இது முதல்ல கண்ணுக்கு புலனாகிற காட்சியை சொல்லுகிறார் ஓரிரு பாடல்கள்ல. அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல கைலாயத்தை நெருங்கும் போது வெவ்வேறு வகையான ஓசைகள் காதில் விழுகிறது. என்னென்ன ஓசைகள்லாம் விழுகிறது? வேத ஒலி, வீணையின் கான ஒலி, முனிவர்கள் முதலானவர்கள் இருக்கக்கூடிய அந்த மந்திர ஒலிகள், அதுக்கப்புறம் பூத கணங்கள் ஆடி பாடிக்கொண்டிருக்கிற ஒலிகள், இப்படி வெவ்வேறு வகையான முழக்கங்கள் செவிப்புலத்தில் வந்து தாக்குகின்றன அப்படின்னு காட்டுகிறார். அவர் நம்மளை கையை பிடிச்சி அப்படி கைலாயத்தை கூட்டிட்டு போறார். முதல்ல காட்சிக்குரிய வண்ணம் கண்ணில் தெரிகிற காட்சி, அதை நெருங்கி செல்லும் போது காதில் சில ஓசைகள் விழுகிறது. விழும்போதே நம்ம கைலாயத்தை நோக்கி பக்கத்தில் வந்துட்டோம் அப்படிங்கிற உணர்வை அது நமக்கு தருகிறது. சரி, அப்படி வருகிற பொழுது அப்படியே எங்க முதல் தடையாகிய நந்தியம்பெருமான் இருக்கிற காவல், அதற்கு அந்த காவலை கடந்து அப்படி உள்ளுக்குள்ள நுழைந்தோம் என்று சொன்னால் கோடி கோடி குரட்பூதங்கள் ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ந்து கொண்டு இருக்கிறாங்களாம். எது? சிவபெருமானுடைய திருவருளை சிந்தித்து அந்த பெருங்கருணையில திளைத்து ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ந்து கொண்டு இருக்கிற காட்சி. அது அப்படியே கடந்து அப்படி போனோம்னா ஒரு முனிவர் அமர்ந்திருக்கிறார். அவர் கீழே பல்லாயிரக்கணக்கான யோகிகள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரம் தென்பகுதியிலிருந்து அப்படியே ஒரு ஆயிரம் சூரியன் ஒன்று சேர்ந்தார் போல ஒரு ஒளி பிழம்பு வருகிறது. எங்க கைலாயத்தை நோக்கி. அப்படியே அங்கே உட்கார்ந்து இந்த யோகிகளுடைய மாணாக்கர்கள் எல்லாம் திகைத்து போறாங்க. இப்படி ஒரு ஒளி பிழம்பை நாம பார்க்கிறோமே, என்ன இது அப்படின்னு வியந்தார்கள். குருநாதன்கிட்ட கேட்கிறாங்க, சுவாமி இது என்ன காட்சி அப்படின்னு. அவர் பெருமானை உள்ளத்துல நினைக்கிறார். நினைந்தது மட்டுமல்ல, எழுந்து நின்றார். அந்த திசை நோக்கி கையெடுத்து தொழுகிறார். தொழுகும்போது மாணாக்கர்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகம் அதிகமாக போச்சு. என்னையா அது, நம் குருநாதர் சிவபெருமானை தவிர யாரையுமே கும்பிட மாட்டாரே, ஒரு ஒளிப்பிழம்பு வருகிறது, இந்த ஒளிப்பிழம்பை போய் கையெடுத்து கும்பிடுகிறாரே அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க விண்ணப்பிக்கிறாங்க, குருநாதா நீங்கள் சம்புவின் அடித்தாமரை போதலால் இறஞ்சாய் இகுதியன் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னாரு, வேறொன்றும் இல்லை, வருபவர் யார் தெரியுமா? தம்பிரானை தன் உள்ளம் தழியவன். அதை சொல்ல போடும்போது ஒரு அளபடை கொடுத்துருப்பாருங்க, தளியவன் சொல்லல, தழியவன் அப்படிங்கிறது. அந்த ஒரு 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 மாத்திரை கொண்ட கூட்டி சொல்லியிருப்பார். அது ஒரு மாத்திரையில கூட்டும் போது என்ன அப்படின்னு கேட்டா, சும்மா நான் புரியிருக்கா சொல்றேன். இப்ப என்னுடைய நண்பர் வந்தார், என்னை பார்த்தாரு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்கறமேன்னு அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றது ஒன்று இருக்குது. வந்தாருங்க, அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டாருங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது அல்லவா? அந்த கட்டி பிடித்தாருன்னு சொல்லுவது வேற, கட்டி பிடிச்சுக்கிட்டாருன்னு சொல்லும்போது ஒரு அழுத்தம் கொடுத்தா இப்படி, அது மாதிரி இறைவனை எல்லாரும் தான் நெஞ்சில வச்சிருக்கிறாங்க, இது என்ன பெருசா என்ன அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அதனால சொன்னாரு, எம்பிரானை தம்பிரானை தன் உள்ளம் தழியவன் ஒரு மாத்திரை அளவு கொண்டு சூ கூட்டி சொன்னார். ஏன் நெஞ்சுக்குள்ள கட்டி போட்டிருக்கிறார் ஐயா அவரு, சாதாரண ஆள் வரல. வரவர் யாரு? நாம எந்த சங்கரனை தொழுகிறோமோ அந்த சங்கரனை தன் நெஞ்சு கூட்டுகளை கட்டி போட்டவர் வராரு. அது மட்டுமல்ல, அவர் யார்? நாம் தொழும் தன்மையன். நீ கும்பிடுன்ட்டார். எல்லாம் அப்படி கையெடுத்து கும்பிட்டாங்க. இவரும் கும்பிட்டாரு, அவங்களும் கும்பிட்டாங்க. இப்ப மாணாக்கருக்கு இன்னும் சந்தேகம் வந்துச்சு, குருநாதா அப்படி என்ன ஒரு பெரிய தவம் செய்துட்டார் அப்படிங்கும் போதுதான் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு ஒரு குறிப்பு எடுத்துக்கொண்டு சொல்ல தொடங்குகிறார். அந்த இடத்துல தான் ஒரு குறிப்பு நமக்கு என்னன்னு கேட்டா, வருபவர் ஆலால சுந்தரர்னு அவருக்கு பேரு. அவர் யாரு? சிவபெருமானுடைய திருநீற்று பேழையை கையில ஏந்தி நிற்கக்கூடியவர். பெருமானுக்குரிய பூமாலைகளை கட்டி தொடுத்து சூட்டுகிற தொண்டர். இதுதான் அவருடைய பணி. ஆக திருநீற்று பேழை ஏந்தி நிற்பவர், அணுக்க தொண்டு புரிபவர், அன்னவன் பெயன் ஆலால சுந்தரன் அப்படின்ட்டார். சரி, அப்படி.